காரை ஒரு இடத்துல நிறுத்தியாச்சு. இப்போது ஹேண்ட் பிரேக் போட்டுட்டு கியர் போடணுமா, அல்லது கியரை போட்டுட்டு ஹேண்ட் பிரேக் போடணுமா, அல்லது நியூட்ரல் போட்டுட்டு ஹேண்ட் பிரேக் போடணுமா, அல்லது ஹேண்ட் பிரேக் போட்டுட்டு நியூட்ரல் போடணுமா? இந்த சந்தேகம் பல பேர்கிட்ட இருக்குது. அதாவது ஒரு காரை ஒரு இடத்துல நம்ம பார்க் பண்ண பிறகு ஹேண்ட் பிரேக் முதல்ல போடணுமா, அல்லது கியரை முதல்ல போடணுமா, அல்லது நியூட்ரலை நிப்பாட்டணுமா, அல்லது ஹேண்ட் பிரேக் மட்டும் போட்டால் போதுமா, இப்படிங்கிற சந்தேகங்கள் இன்றைக்கி பல பேர்கிட்ட இருக்குது. அதை நான் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் ஒரு காரை நிறுத்தின உடனே, அது மேனுவல் காராக இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக் காராக இருந்தாலும் சரி, நீங்கள் முதலில் செய்ய வேண்டியது ஹேண்ட் பிரேக் தான் முதல்ல போடணும். ஓகே, அதுக்கப்புறம் மேனுவல் காராக இருந்தால் ஃபஸ்ட்டு கியர் போடணும். ஆட்டோமேட்டிக் காராக இருந்தால் நிறைய கியர் மோடு இருக்குல்ல, ஒவ்வொரு வண்டிக்கும் மாறுபடும். உதாரணமாக நீங்கள் டிரைவ் மோடு இருந்துச்சு அப்படின்னா டி அப்படிங்கிறதுல போட்டுறணும். அதாவது ஃபஸ்ட்டு ஹேண்ட் பிரேக் போட்டுட்டு டி அப்படின்னு போடணும். சில கார்களில் ஏ அப்படின்னு இருக்கும், ஆட்டோ மோட். ஸோ ஏன்னு இருந்துச்சுன்னா அதில் ஆட்டோ மோடில் போடணும். சில கார்களில் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கிங் மோடு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதில் பார்க்கிங் மோடில் போடணும். ஆனால் நிறைய பேர் நினைக்கிறாங்க அப்படின்னா, அது எதுக்குங்க கியரில் போடணும், நம்ம வந்து நியூட்ரல் போட்டு தான் நீங்கள் ஹேண்ட் பிரேக் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது முற்றிலும் தவறான செயல். அதாவது காரை நிறுத்தும் பொழுது நம்ம டபுள் சேஃப்டியாக நிப்பாட்டுறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஹேண்ட் பிரேக் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கியரில் போடும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம எப்போவுமே ஒரு சமமான ரோட்டில் நிப்பாட்ட மாட்டோம் இல்லையா? இறக்கமான முன்பக்கம் இறக்கம் பின்பக்கம் இறக்கம்லாம் நிப்பாட்டுவோம்ல, ஹில்ஸ்லாம் போச்சுன்னா. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ஹேண்ட் பிரேக்கில் போடும் பொழுது ஒருவேளை ஹேண்ட் பிரேக் ஃபெயிலியர் ஆனால் கூட நம்ம கியரில் நிற்கிறதுனால கியர் பாக்ஸுடைய சப்போர்ட்டோட வண்டி வந்து உருளாது. அதுலேயும் ஃபஸ்ட்டு கியரில் போடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே அது உருளாது, உங்களுக்கு தெரியும் இல்லையா? நீங்கள் அஞ்சாவது கியரோ நாலாவது கியர்லாம் போட்டு வைக்கக்கூடாது, ஃபஸ்ட்டு கியரில் தான் போட்டு வைக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஆட்டோமேட்டிக் கார்களில் வந்து நீங்கள் ஆட்டோ மோட் அல்லது டிரைவ் மோடில் நீங்கள் போடும் பொழுது அது ஆட்டோமேட்டிக்காகவே அது ஃபஸ்ட்டு கியரில் தான் இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் நியூட்ரலில் போட்டு வைக்கவே கூடாது. அப்படி போட்டு வச்சிங்க அப்படின்னா ஒருவேளை உங்களுக்கு ஹேண்ட் பிரேக் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா வண்டி உருள ஆரம்பிச்சிடும் இல்லையா? இதில் இன்னொரு கேள்வி வருது, ஏன் நீங்கள் கியரில் ஃபஸ்ட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேண்ட் பிரேக் போடலாமே அப்படிங்கிற கேள்வி வரும். அப்படி செய்யவே கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் காரை வந்து கியர் பாக்ஸில் லோட் பண்ணக்கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு கியரில் முதல்ல போட்டுட்டீங்க அப்படின்னா அது என்ன ஆயிரும், அந்த கியர் பாக்ஸில் போய் வண்டி வந்து லோட் ஆகும் இல்லையா? அப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா உங்களை கியர் பாக்ஸோட கியர் வீல்லாம் சீக்கிரம் டேமேஜ் ஆயிரும். அப்படிங்கிறதுனால நீங்கள் ஃபஸ்ட்டில் வந்து வண்டியை நீங்கள் ஹேண்ட் பிரேக்கில் லோட் பண்ணிவிட்டு பிரேக்கில் கால் எடுத்துகிட்டு லோடான பிறகு அதுக்கப்புறம் கியரில் போட்டு வைக்கிறது தான் சேஃப்டி. அது மேனுவல் காராக இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக் காராக இருந்தாலும் சரி.